இன்றைக்கி நம்ம பள்ளிவாசலில் கிடைக்கிற நோம்பு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான்வெஜ் எதுவுமே சேர்க்காம வெஜிடேரியன்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக வெஜிடேரியன் நோம்பு கஞ்சி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? ஒரு கப் பச்சரிசி, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பட்டை வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை கைப்பிடி புதினா மல்லி, ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போடுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கூடவே அரை தக்காளி பழம், ஒரு கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோடவே அரை கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதும் ஊற வச்சு அரிசி பருப்பு சேர்த்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. அவ்வளோதான், செம சூப்பரான நோம்பு கஞ்சி ரெடி. நான்வெஜ் ஃப்ளேவர்லேயே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.